ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். இறைவன் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, இறைவன் தடுப்பதை யாராலும் கொடுக்கவும் முடியாது. நந்த நாட்டை ஒரு சிறந்த அரசன் ஆட்சி செஞ்சுட்டு வரான். அவனுக்கு தன்னோட நாட்டு மக்களை பற்றியும் தன்னுடைய நாட்டு நிலவரம் பற்றியும் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால மாறு வேடத்துல நகர்வலம் போறான் தன்னோட இரண்டு அமைச்சர்களோட. நகர்வலம் சென்றிருக்கும் போது அங்க ரெண்டு பிச்சைக்காரர்கள் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை கவனிக்கிறான். அதுல முதல் பிச்சைக்காரன் இறைவனின் நாமத்தை சொல்லி இறைவனை வேண்டி இறைவனின் புகழ் பாடி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். ரெண்டாவது பிச்சைக்காரன் அரசனின் பெயரை சொல்லி அரசனின் புகழ் பாடி அரசனை வேண்டி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். இந்த ரெண்டையும் பார்த்துட்டு அரசர் தன்னோட அரண்மனைக்கு வந்துடுறாரு. அரண்மனைக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த ரெண்டு பிச்சைக்காரர்களையும் தன்னை சந்திக்கும்படி அமைச்சர்களுக்கிட்ட சொல்றாரு. அதே மாதிரி அந்த ரெண்டு பிச்சைக்காரர்களும் அரண்மனைக்கு அரசரை பாக்குறாங்க. அப்ப அரசரோட அரசவை குருவும் இருக்காரு. அப்ப அரசர் அந்த பிச்சைக்காரங்கள்ட்ட கேக்குறாரு, ரெண்டு பேரும் ரெண்டு விதமா வேண்டி பிச்சை கேட்டீங்க, அதன் நோக்கம் என்ன, அதன் காரணம் என்ன, ஏன் அப்படி பிச்சை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அந்த முதல் பிச்சைக்காரன் சொல்றான் அரசரை பார்த்து, அரசே, என்னை படைத்தது இறைவன் தான், என்னை காத்து நிக்கிறதும் இறைவன் தான், இறைவன் தான் நம்மளை வழி நடத்துறது, இறைவன் தான் எல்லாமே. அந்த பரம்பொருள் இல்லைன்னா இந்த உலகில் வேற எதுவுமே கிடையாது. அதனால இறைவனின் புகழ் பாடி இறைவனின் புகழ் வேண்டி நான் பிச்சை எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே ரெண்டாவது பிச்சைக்காரன் அரசரை பார்த்து சொல்றான், அரசே, நீங்க தான் எல்லாமே, நீங்க தான் இந்த நாட்டுக்கே அரசர். நான் இதுவரையும் கடவுளை என் கண்ணால் கூட பார்த்ததே இல்லை, அவர் எப்படி இருப்பார்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா நீங்க நினைச்சா இன்றைய என்னுடைய நிலைமையை மாற்ற முடியும், என்னைய ஒரு அரசராக கூட உங்களால ஆக்க முடியும். அதனால நீங்க தான் எல்லாமே, அதனால உங்களோட பேரை சொல்லி நான் பிச்சை எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே அரசருக்கு அந்த ரெண்டாவது பிச்சைக்காரன் சொன்ன உடனே ஒரு கர்வம் வந்துருச்சு. அவங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்பி வச்சதுக்கு அப்புறமா அரசர் அந்த குரு கிட்ட கேக்குறாரு, நீங்க இப்ப அவங்க சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல, நீங்க என்ன நினைக்கிறீங்க, இதனோட பொருள் என்ன, கருத்து என்ன, உங்களுடைய கருத்தை நீங்க எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப அந்த குரு சொல்றாரு, அந்த முதல் பிச்சைக்காரன் வேண்டி நின்றதான் சரி, நம்மளை படைப்பது காப்பது எல்லாமே இறைவன் தான். இறைவன் இல்லை அப்படின்னா, அந்த பரம்பொருள் இல்லை அப்படின்னா இந்த உலகத்துல எந்த உயிர்களும் கிடையாது. அதனால அவனோட வேண்டி அவனோட புகழ் பாடி நிக்கிற அந்த பிச்சைக்காரன் வேண்டி நின்றதான் சரி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அரசர் வந்து அதை வந்து அந்த கருத்தை வந்து மறுக்கிறாரு. இப்ப நான் நினைச்சேன் அப்படின்னா அந்த ரெண்டாவது பிச்சைக்காரனை என்னோட சிற்றரசுக்கே அரசனாக்க முடியும், ஆனா இறைவனால அதை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதத்தை வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்படியே சில மாதங்கள் போகுது. அரசருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் வகையில அந்த நாட்டு மக்கள் எல்லாருக்குமே துணிமணிகளையும் காய்கறி பழங்களையும் வந்து பரிசா அன்பளிப்பா அளிக்கிறாரு. அப்ப அந்த பரிசை வாங்கறதுக்காக அந்த ரெண்டு பிச்சைக்காரர்களும் அரண்மனை வாசல்ல வந்து நிக்கிறாங்க. அதை பார்த்த அரசர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அன்னைக்கு அவர் வந்து அந்த குருவிடம் வாக்குவாதம் பண்ணது வந்து அவரோட நினைவுக்கு வந்துச்சு. அதனால இப்ப ரெண்டாவது பிச்சைக்காரரை நம்ம எப்படியாவது ஒரு செல்வந்தர் ஆக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு மனசுக்குள்ள ஒரு திட்டம் வச்சுட்டு அதை செயல்படுத்தவும் செய்யறாரு. அந்த முதல் பிச்சைக்காரனுக்கு எல்லா மக்களுக்கும் கொடுக்குற மாதிரியே துணிமணிகளையும் காய்கறிகளையும் பழங்களையும் கொடுத்து அனுப்பி வச்சிடறாரு. அந்த ரெண்டாவது பிச்சைக்காரனுக்கு அந்த துணிமணிகளோட காய்கறிகளோட ஒரு பூசணிக்காயும் சேர்த்து வைக்கிறாரு. அந்த பூசணிக்காய்க்குள்ள நிறைய பொற்காசுகளையும் வச்சு அன்பளிப்பா கொடுத்து அனுப்புறாரு. இப்படியே சில மாதங்கள் போகுது. மறுபடியும் அரசர் வந்து நகர்வலம் போறாரு. அப்ப அந்த ரெண்டாவது பிச்சைக்காரன் மறுபடியும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான் அந்த வீதிகள்ல. அதை பார்த்த உடனே அரசர் வந்து, இவனுக்கு தானே நம்ம அன்பளிப்பு கொடுத்துட்டோமே, நேரம் செல்வந்தர் ஆயிருப்பான்ல நினைச்சோம், என்ன மறுபடியும் இவன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அவன் பக்கத்துல போய் கேட்கிறான். ஏன் உனக்கு தான் நான் பரிசு கொடுத்துட்டேன்ல, நீ இன்னும் ஏன் பிச்சை எடுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அந்த பிச்சைக்காரன் சொல்றான், அரசே நீங்க துணிமணிகளும் அந்த காய்கறி பழங்களையும் தானே கொடுத்தீங்க, அந்த துணிமணிகளை உடுத்தி நான் அதை பழசாக்கிட்டேன், அந்த காய்கறிகளை வச்சு நான் என்ன பண்றது, அதனால ஒரு காய்கறி கடைக்காரருக்கு ஒரு கம்மியான விலையில பூராத்தையும் வித்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப அந்த அரசர் வந்து அந்த பிச்சைக்காரனை பார்த்து சொல்றாரு, அட முட்டாளே, நீ என்னோட நாமத்தை வேண்டி வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தனால உன்னை செல்வந்தராக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அந்த பூசணிக்காய்க்குள்ள நிறைய பொற்காசுகளை வச்சு உனக்கு கொடுத்தேன் அன்பளிப்பா, அதை போய் வித்துவிட்டு இப்ப மறுபடியும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கே, உனக்கு அறிவே இல்லை, முட்டாள் முட்டாள்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போறாரு. செஞ்ச தூரம் போன உடனே ஒரு பெரிய துணிக்கடை இருக்கு, புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பார்த்த உடனே அரசர் வந்து யார் இந்த புது செல்வந்தர் அப்படின்னு சொல்லி நின்று பாக்குறாரு. உடனே அந்த கடைக்காரர் உள்ள இருந்து வெளியே வந்து அரசரை வந்து வேண்டி நிக்கிறாரு. இவனை எங்கேயோ பார்த்திருக்கனேன்னு சொல்லி அரசருக்கு வந்து சிந்தனை தோன்றுது. இவன் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த பிச்சைக்காரன்ல ஒருவன்ல, நீ எப்படி இவ்வளோ செல்வந்தரான அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு அரசர். அதுக்கு அவர் சொல்றாரு, அந்த முதல் பிச்சைக்காரன் தான் அந்த செல்வந்தர். அவன் சொல்றான், நான் பிச்சைக்காரனாவே இருந்தாலும் என்னோட தந்தையோட நினைவு நாள் அன்னைக்கு யாராவது 2 பேருக்கு வந்து என் கையால அன்னதானம் வந்து கொடுப்பேன். அதுக்காக காய்கறிகளை வாங்குறதுக்காக கடைக்காரவங்கள்ட்ட காய்கறிகளை வாங்கி வீட்டில் சமைக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். அப்போ ஒரு பூசணிக்காயும் வாங்கியிருந்தேன். அதை வெட்டும் போது அதுக்குள்ள நிறைய பொற்காசுகளாக இருந்துச்சு. அதை வச்சுதான் வந்து நான் செல்வந்தர் ஆகிட்டேன். இப்போ நான் பிச்சை எடுக்கிறதில்ல, இந்த இவ்வளோ பெரிய துணி கடையும் நான் வச்சிருக்கேன். எல்லாமே இறைவனின் செயல், இறைவனின் அருள்னால தான் நான் இப்போ வந்து செல்வந்தராயிருக்கேன்னு சொல்லி அரசர் முன்னாடியே வந்து அவன் மறுபடியும் இறைவனின் புகழை பாடுறான். அப்பதான் அரசர் வந்து தன்னோட தவறை உணர்றாரு. அப்பதான் கடவுளின் பெருமையும் கடவுளின் சித்தத்தையும் கடவுளின் செயலையும் அந்த அரசர் வந்து உணர்றாரு. நம்ம கையாலேயே இறைவன் வந்து அந்த இறைவனின் புகழ் பாடி நின்றவனுக்கு தன் கையாலேயே உதவிகளை செஞ்சு அவனை பணக்காரர் ஆக்கிட்டாரே, நம்ம வந்து அரசர் தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு ஆணவத்தை வந்து அந்த கடவுள் வந்து தகர்த்தெறிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு தன்னோட தவறை உணர்றாரு. இப்படி தாங்க நம்மளோட வாழ்க்கையிலும் ஒரு சிலர் வந்து எல்லாமே என்னாலதான் முடிஞ்சு, நான் தான் எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நான் இல்லைன்னா அவனால வாழவே முடியாது அப்படின்னு சொல்லி தன்னோட பெருமையை வந்து பாடிக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே இறைவனின் செயல். இறைவன் யாருக்கு எதை கொடுக்குறாரோ அதை கரெக்டான நேரத்துல, கரெக்டான இடத்துல, கரெக்டான பொருள் அறிஞ்சு வந்து அந்த விஷயத்தை வந்து இறைவன் வந்து அருள் புரிவார் எல்லாருக்குமே. அதனாலதான் சொல்றாங்க, இறைவன் கொடுக்கறத யாருனாலையும் தடுக்கவும் முடியாது, இறைவன் தடுக்கிறத யாருனாலையும் கொடுக்கவும் முடியாது. எல்லாமே இறைவனின் அருள். ஒரு இறைவனோட அருள் வந்து ஒருத்தனுக்கு இருந்துச்சு அப்படின்னா எல்லா செல்வங்களும் எல்லா வளங்களும் அவனை வந்து சென்றடையும். அவன் மன நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்போம். அதனால எல்லாருமே இறைவனையும் வணங்கி இறைவனை வேண்டி நிற்போம். ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் then subscribe பண்ணுங்கள். Thank you.